தமிழ் மொழி காத்த ஞான பழம் கேட்ட குழந்தையா அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யோ ஏசாமி முருகனையா வெற்றிவேல் முருகனுக்கு சுப்ரமணியசுவாமி என்பார் கார்த்திகேயன் என்பார் சுவாமிநாதன் அமுதன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருணாகரன் என்பார் கதிர்காமக்கந்தன் என்பார் கதிர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரமகுரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனாம் ஓஹோ சுனாமிஐ விரட்டி விட்டவனாம் ஓகர் கொடுத்த பொக்கிஷமா ஆஹா பிரியனாம் ஆஹா பக்தமலை அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனாம் சுவாமி சின்ன சின்ன முருகையே செல்வன் என்பார் சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானபடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் ஸ்கந்த குரு என்பார் அவ்வையிடம் ஆசி பெற்றவனா அப்பனுக்கே பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தமிழ்காத்த

குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் வடபழனி ஆண்டவன் என்பார் சரவண பவன் என்பார் நிமலன் சுவாமி என்பார் தந்தாயுதபானி என்பார் கலியுகவரதன் என்பார் வெற்றி வெற்றிவடிவேலன் என்பார் ஈரவடி வேலன் என்பார் மரகத வண்ணன் என்பார் ஞானப்பலம் கேட்டவனா நம்பினோரை நாடுபவனா மாவடி பிரியனாம் அலங்காரம் கொண்டவனா ஆண்டியாய் நின்றானா ஆனால் செல்வத்தை எல்லாம் கொடுப்பானா அப்படிப்பட்ட முருகனவ ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி